ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இந்த ஆஸ்பத்திரி பக்கமே போகக்கூடாது, அப்படியே போனாலும் பெட்லேயும் வந்து தங்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நமக்கா இப்படி ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சின்ன இந்த ஆக்சிடெண்ட்டு, அதனால் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு த்ரீ டேஸ் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் வந்து வீடியோ வந்து சரியாக போட முடியலை. மூணு நாள் கழிச்சதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் அண்ணன், ஆத்துவிப்பா எல்லாருமே வந்து வந்தாங்க. அப்புறம் ஒரு எட்டு மணியை போல் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் டிஸ்சார்ஜ் ஆகி. அப்புறம் காலையில் வந்து நைட்டு வந்து குளிக்க முடியலை, ரொம்ப அன்டைம் ஆயிடுச்சா. அதனால் காலைல இந்த இலையெல்லாம் பெருமருந்து, அதுக்கப்புறம் முடக்கத்தான், அப்புறம் எல்லா இலையும் போட்டு வேக வச்சுட்டு குளித்தோம் அப்படின்னா அந்த உடம்பு வலி இதெல்லாம் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதெல்லாம் வந்து வேக வச்சு தண்ணி கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு தலையெல்லாம் வந்து காய வச்சுட்டு இருந்தேன். ஹெல்ப்புக்கு வந்து தங்கச்சி தான் வந்திருந்தா. அவள் தான் வந்து தண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தா. அவள் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சி தூக்கி வச்சுட்டு அப்புறம் வந்து சமையல் வேலை எல்லாமே அவள் தான் பண்ணி கொடுத்தா. சரி சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாதம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்ல சொல்ல அவள் வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருந்தா. அப்புறம் எங்கள் அத்தை வந்து இந்த முடக்கத்தான் இலை வந்து ரசம் வச்சு கொடுத்தாங்களா, பெருமருந்து பிரண்டை எல்லாம் போட்டு அது ஒரு சூப் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து குடிச்சிட்டு அப்படியே தலையெல்லாம் காய வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்துருந்தான். பாய்.